தெறிக்க விடலாமா?
எங்களை கெட்டவன்னு சொன்னாலும் திட்டிடாதீங்க. இவன் மத புஜம் இரண்டும் மலையென எழுந்திட செருக்களம் சிதறிடும்.
என்ன பைத்தியமா இருக்குது?
வரலாம் வரலாம் வா பைரவா மயிருவா படமா தளபதி தளபதி புரியுதா இல்லையா? தலையில பாதி, அதான் தளபதி. எங்க தலை கெத்து என்னைக்குமே, புரியுதா? வந்துகிட்டே இருக்குது AK-57 படம் சும்மா மிரள வைக்கும். ஒரு விக்கு, சொந்த முடி கிடையாது. எங்க தலையை பார், சொந்த அப்படியே ஒயிட்டு, அப்படியே சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு. எப்படி சொந்த முடியை வச்சுக்கிட்டு விக்கு வச்சுக்கிட்டு நடிக்கிறான் அவங்க தலை பதி. தலை பதியா விஜய் தல அஜித் குமார் படம் சும்மா வேற லெவலு. நீங்க பொங்கலுக்கு ஆர்ப்பரிக்கிறீங்க, நாங்க ஏப்ரல் 15 தமிழ் புத்தாண்டுக்கு ஆர்ப்பரிப்போம். பார்த்துங்க எங்களோட கெத்து அப்பதான் பார்க்க போறீங்க. சும்மா தலை ரசிகம் ஒவ்வொருத்தையும் சும்மா தலை வெட்டி சும்மா சர வெடியா இருக்க போகுது. AK-57 okay. அப்படியே கத்துறீங்களாடா அப்படியே தேட்டர்ல. படத்துல என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு 2 நாள் தான் அப்படி இருக்கும். ஆனா எங்க தலை படம் 100 நாள் அப்படிதான் இருக்கும். சும்மா தீபாவளி மாதிரி சர சர சரன்னு வெட்டிக்கும். ஓகே, வரலாம் வரலாம் வா பைரவா மயிருவா.
என்னோட நண்பனா இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் வேண்டாம். ஆனா எதிரியா இருக்கிறதுக்கு தகுதி வேணும். தாரத்தப்பட்ட கிழிய போது என்ன நான் சொல்றது?